ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒரு அற்புதமான குணம், ஹார்ட் ஒர்க், கடினமான முயற்சி, கடினமான உழைப்புன்னு சொல்லலாம். இந்த கடின உழைப்பு அப்படின்னு நம்ம கேட்டாலே என்ன தோணுது? முயற்சி பண்ணிட்டோம், உழைப்பு கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு அதுக்குரிய பெனிஃபிட், லாபம்ன்றது கிடைக்கும். ஆனால் அதை நம்ம எப்படி செய்கிறோம், அதை எப்படி ஏற்றுக்கிறோம், அந்த மனநிலையை பொறுத்து தான் இருக்குது. நிறைய நேரம் நம்ம என்ன பண்ணுவோம், நானே கஷ்டப்பட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது, இவ்வளோ நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி எனக்கு பலன் கிடைக்கல. சில பரீட்சை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், அல்லது பிஸ்னஸை நல்லா டெவலப் பண்ணுறதா இருக்கலாம். இதுக்கு ரொம்ப ரொம்ப சின்ன விஷயந்தான். நம்ம எப்படி அதை எடுத்துக்கிறோம், நம்மளோட மனதில் எப்படி நம்ம உள்வாங்கிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. வரலாற்றில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சில நூறு வருடங்களுக்கு முன்பு ஒரு புத்த மடாலயம் அது இருக்குது. 100 வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம் அது, வரலாற்று நிகழ்ச்சி அது. ஒரு உயரமான மலைப்பகுதி, அந்த மலைப்பகுதியில் உயரமான இடத்துல அந்த புத்த மடாலயம் இருக்கிறது. அந்த மடாலயத்தில் நிறைய சின்ன சின்ன துறவிகள் இருக்கிறாங்க, அங்கே பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த பெரிய துறவி எப்பொழுதுமே அங்கே இருக்கக்கூடிய துறவிகளுக்கு என்ன சொல்லுவார்னா, அதை ஒட்டியே கீழே ஒரு மலை கிராமம் இருக்குது, அதில் போய் கொஞ்சம் அன்றாட தேவைகளுக்கு பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரணும். அப்போ ஒரு பாதையை அவர் தேர்ந்தெடுத்து கொடுக்குறாரு. அதில் தினந்தோறும் அந்த துறவிகள்லாம், சின்ன துறவிகள்லாம் வந்து அன்றாட பொருட்களை வாங்குவாங்க. காலையிலே புறப்படுவாங்க. ஒரு 3 மணி நேரம் ஆகும் அவங்க திரும்பி வர்றதுக்கு. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன துறவியை மட்டும் அந்த தலைமை குரு துறவி சொல்கிறாரு, நீ மட்டும் வேறொரு பாதையில் போகணும்னு சொல்லி ஒரு கடின பாதையை காமிக்கிறாரு. அது ரொம்ப கஷ்டமானதாக இருக்கிறது மட்டும் இல்லை, அதில் ரொம்ப நேரம் போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒரு புது பாதையில் போகும்போது கஷ்டம் இருக்கும் இல்லையா? அதனால் மற்ற சின்ன துறவிகள்லாம் என்ன தோணுன்னா, ஏதோ தப்பு செஞ்சிட்டார் போல் அந்த ஒரு துறவி மட்டும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் அதை பற்றி அவர் எதுவும் பொருள்படுத்தலை. தொடர்ந்து அவர் என்ன செய்கிறாருன்னா போக ஆரம்பிக்கிறார். முதல்ல ரொம்ப நேரம் எடுக்குது, ரொம்ப சிரமம் இருக்குது, நிறைய கல் முள் பாதைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் கடந்து வரார். ஒரு மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, 3 மாதங்கள் கழித்த பிறகு பார்த்தா இந்த தினந்தோறும் செல்லக்கூடிய இந்த சின்ன துறவிகள் செல்லும் பாதை எப்போதும் போகிறாங்க, ஒரு 3 மணி நேரம் கழித்து வராங்க. ஆனால் அந்த கடின பாதையில் போனார் இல்லையா, அவர் இப்போ 1 மணி நேரத்தில் திரும்பி வந்துடுறார். எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்குது. அப்போது இந்த சின்ன துறவிகள்லாம் போய் கேட்குறாங்க, தனியாக போனாங்க இல்லையா, அந்த சின்ன துறவியெல்லாம் போய் கேட்குறாங்க. அந்த ஒரு தனியாக சென்ற துறவிகிட்ட, நீ என்ன தப்பு பண்ண, உனக்கே வந்து அந்த மாதிரி ஒரு பாதை காமிச்சார் குரு, நீ குரு கிட்ட கேட்கலையா அப்படின்னு கேட்டாங்க. அவ்வளவு நேரம் அவருக்கு அந்த சிந்தனையே வரலை. இப்போதான் அந்த சிந்தனை வருது, நம்மளை மட்டும் ஏன் தனியாக அனுப்பிச்சாங்க அப்படின்னு போய் கேட்கணுன்னு பெரிய குருகிட்ட, தலைமை துறவிகிட்ட போய் கேட்குறாங்க. அந்த குரு கிட்ட, என்னை ஏன் நீங்கள் தனியாக அனுப்பிச்சிங்க, என்னுடைய செயல்பாடுகள் எதுவும் உங்களுக்கு பிடிக்கலையா, ஏன் இந்த சிரமமான பாதையில் அனுப்பிச்சிங்க அப்படின்னு கேட்குறேன்.
உடனே அந்த தலைமை குரு சிரிச்சிட்டே சொன்னார், இந்த மடாலயத்தில் நான் நிறைய சத்சங்கம் பண்ணுறேன், சொற்பொழிவுகள் எடுக்கிறேன், நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் சில கேள்விகள் நான் கற்றுக் கொடுக்கும் பொழுது நீ என்கிட்ட கேட்குற, ஆனால் அந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. நானும் எவ்வளோ அது விஷயமா ரிசர்ச் பண்ணுறேன், சிந்தனையெல்லாம் பண்ணி பார்க்குறேன், முயற்சியும் பண்ணுறேன், எனக்கு நீ கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த புத்தருடைய இந்த மடாலயத்தில் புத்தரை பற்றி சொல்ல வேண்டியது எவ்வளவோ இருக்குது. ஆனால் எல்லாமே என்கிட்ட இல்லை. நீ கேட்கக்கூடிய விஷயமும் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் இன்னும் நீ புத்தரை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், இன்னும் இந்த மக்களுக்கு நீ போய் அதெல்லாம் தெரியப்படுத்தணும். ஆகையினால புத்தர் இந்த உலகம் முழுதும் எங்கெல்லாம் பயணம் செஞ்சாரோ அந்த இடத்துக்கெல்லாம் நீ போக வேண்டியிருக்கும். அதுக்கு நிறைய இது போன்ற வழித்தடங்கள்லாம் நீ கடந்து போகணும். அவர் வாழ்ந்த இடம், அவர் என்னெல்லாம் விட்டு சென்றாரோ அந்த சொற்பொழிவுகள், அந்த ஆலோசனைகள், அது இன்னைக்கு நாட்டில் மக்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்குது. அது மிகப்பெரிய ஒரு பணி. அந்த பணியை ஒப்படைக்கிறதுக்கு நான் ரொம்ப நாளாக ஒருத்தரை தேடிட்டு இருந்தேன். அதுக்கு இறைவனே உன்னை அனுப்பியிருக்கிறாரு. அதனால் உன் மூலமாக அது நடக்கும்னு எனக்கு தெரியும். அதனால் நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். நீ ஆரம்பத்தில் இந்த பாதையில் போகும்போது உனக்கு ரொம்ப நேரம் எடுத்தது. ஆனால் நீ இப்போது ஒரு மணி நேரத்தில் திரும்பி வந்துடுற பார்த்தியா? அப்போது ஒரு கடினமான பாதையை கூட எளிதாக்கக்கூடிய தன்மை உனக்குள்ளே இப்போ வந்துட்டு, இனி எனக்கு எந்த கவலையும் இல்லை. மீண்டும் நான் உன்னை எங்கே அனுப்பிச்சாலும் போக முடியும். அதுக்காக தான்ப்பா இந்த கடினமான பாதையை கொடுத்தேன். நீ கஷ்டப்படணும் அப்படின்றதுக்காக இல்லை, பின்னால் நீ நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு இந்த உலக மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதான் என்னோடய ஆசைன்னு சொல்லி முடித்தார். அந்த மாதிரி கடினமான பாதையில் போய் நிறைய இதை கற்றுக்கொண்டு இன்றைக்கி உலகம் முழுவதும் பார்த்தோன்னா புத்தருடைய கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்த மிகப்பெரிய ஒரு பெருமை யாருக்கு சேரும் அப்படின்னா யுவான் சுவான் என்ற ஒரு சீன பயணி. நம்ம வரலாற்றில் அவரை பற்றி நிறைய படிச்சிருக்கிறோம். இந்தியா கூட அவர் வரும்பொழுது பட்டுப்பாதை வழி என்று சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமான பாதை. அந்த காலத்தில் எந்த விதமான வழித்தடம் எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய கருவிகளோ அல்லது சாதனங்களோ பயணம் செய்யக்கூடிய எதுவுமே இல்லாமல் ஒரு இருக்கக்கூடிய காலத்தில் எல்லா நாடுகளுக்கும் பயணம் செஞ்சு எங்கெல்லாம் புத்தருடைய மடாலயங்கள் இருக்குது, எங்கெல்லாம் அவர் சென்று அறிவுரைகள் கொடுத்தாரு, போதனைகள் கொடுத்தாரு, அது எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு இன்றைக்கி உலகம் பூரா கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாருன்னா அந்த பெருமை அவருக்கு தான் சார். அப்போ ஒரு கடின உழைப்பை நம்ம செய்யும் பொழுது அது இன்றைக்கி பார்த்தா வரலாற்று சிறப்புமிக்க ஒரு செயலாக இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. அதனால் இந்த கஷ்டப்படுறது அப்படின்றத மட்டும் நம்ம பார்க்காம அதில் என்ன லாபம் இருக்குன்றதை பாருங்கள். ஆக கடின உழைப்பு கண்டிப்பாக பின்னாடி நமக்கு ஒரு பெரிய சாதனையை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களுடைய ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் உதாரணமாக நம்ம இருக்க முடியும். ஆக கடின உழைப்பு செய்யுங்க, கண்டிப்பாக அதனுடைய பலன் உங்கள் கூடவே பயணிக்கும். நன்றி.